பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதனால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு துவா என்னவென்றால், நோயாளிகளுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு துவா. இது விஷயத்திலே ஒரு மூணு விதமான துவாக்கள். ஒன்று, ஒருத்தர் துவா செய்ய சொல்றார், துவா செய்யுங்க அப்படிங்கிறார். இப்போ நம்ம என்ன செய்யலாம்? அல்லது வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, துவா செய்யுங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், துவா செய்யுங்க அப்படின்னு ஃபோனில் சொல்கிறாங்க, அல்லது நேரடியாக சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம்? துவா செய்தது ஒன்று இருக்கு. இரண்டாவதாக, அவருடைய இல்லத்திற்கே செல்கின்றோம், நோயாளி சந்திப்பதற்காக போகின்றோம். உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, கேள்விப்படுறோம், வீட்டுக்கு போகிறோம். அப்போ அவங்க வீட்டுக்கு போன உடனே அவங்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு துவா ஒன்று இருக்கு. மூன்றாவதாக, இந்த நோயாளி சந்திக்க போறாலும் சரி, அல்லது நோயாளியாக இருக்கிறோம் நீங்க துவா செய்ய சொன்னாலும் சரி, தனக்கு துவா செய்யக்கூடிய ஒன்று இருக்கு. நமக்கு நாமே துவா செஞ்சுக்கிறது. இப்படி ஒரு மூணு துவா இருக்கு. அதுல ஒரு துவா என்னவென்றால், நோயாளி சொல்றாங்க இந்த மாதிரி துவா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அதற்கு வந்து அந்த துவா வந்து, அல்லாஹும்ம அத்ஹபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா அப்படிங்கிறது ஒரு நீண்ட வாசகம் தான் இது. அதான் மனப்பாடமா. ஏன்னா இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தைகள். ஆனா அந்த வார்த்தைகளை சொல்வதற்கு ஒரு தனி பரக்கத்து இருக்கு. தமிழ்ல சொல்லலாம், இருந்தாலும் அது சரியான மீனிங் வரணும்னா உணர்ந்து சொல்ல வேண்டியது அது ஒரு விஷயம். அதனுடைய அர்த்தத்தையும் உணர்ந்து சொல்ல வேண்டும். அரபியில் சொல்லும் பொழுது அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய அந்த வார்த்தையை நம்ம என்ன செய்ய வேண்டும்? சரி, அப்ப அந்த துவா, இது துவாவுடைய அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹும்ம அத்ஹபில் பஅஸ ரப்பன் நாஸ், மனிதர்களின் இறைவா சிரமங்களை போக்குபவனே, மனிதர்களின் இறைவா சிரமங்களை போக்குபவனே. இந்த பஅஸுங்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஒருத்தர் வறுமையில் இருந்தாலும், அல்லது தொழில நஷ்டமானாலும், அல்லது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் வரக்கூடிய வார்த்தை பஅஸ், சிரமம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பஅஸ்ங்கிற வார்த்தை. அப்ப அந்த பஅஸன் நாஸ், மனிதர்களின் ரப்பன் நாஸ், மனிதர்களின் இறைவா சிரமங்களை நீக்குபவனே, இஷ்ஃபி நீ குணமாக்கு, இஷ்ஃபி நீ குணமாக்கு, அந்த ஷாஃபி நீதான் குணமாக்குபவன், நீ குணமாக்கு, நீதான் குணமாக்குபவன், லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக, உன்னுடைய குணத்தை தவிர வேறு யாரும் குணமாக்க முடியாது. இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக. இது வரைக்கும் அந்த நோய் நீங்கிறது துவா செய்யணும். நீதான் நோயை நீக்குபவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீயே நோயை நீக்கக்கூடியவன், வேறு யாரும் இல்லை, நீயே நோயை நீக்குபவன் அப்படின்னு செஞ்சுட்டு லா யுகாதிரு சக்கமா அப்படின்னு. இந்த இது என்னன்னு சொன்னா, ஒரு நோயிலிருந்து இந்த நோய் பரவுதுல, தொற்று நோய் என்பது கிடையாது. ஆனா ஒரு நோய் நமக்கே இருக்குது, இந்த நோய் இன்னொரு நோய் வருது நமக்கு. இதை தொட்டு அது, அதை தொட்டு இது, இந்த மாத்திரை சாப்பிட்டு அந்த நோய் வந்துருச்சு, அந்த மாத்திரை சாப்பிட்டு இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்றோம்ல. அதுக்கு சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. லா யுகாதிரு சகமா, ஒரு நோயின் மூலியமாக இன்னொரு நோய் வராமல் இருப்பதை விட்டும் நீ பாதுகாப்பு செய்வாயாக, உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு. அல்லாஹும்ம அஸ்ஹபில் பஅஸ ரப்பன் நாஸ், மனிதர்களின் இறைவா, சிரமங்களை நீக்குபவனே, இஷ்ஃபி நீ குணமாக்கு, அந்த ஷாஃபி நீயே குணமாக்குவன், லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக, உன்னுடைய நோய் நிவாரணத்தை தவிர வேறு யாருடைய நோய் நிவாரணம் கிடையாது. லா யுகாதிரு சக்கமா, நோய்களை இன்னொரு நோய் தொடராமல் இருப்பதற்கும் நீ பாதுகாப்பு செய்வாயாக அப்படிங்கிற இந்த துவாவை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதுவோம். அடுத்து ரெண்டு துவா இருக்குது, இன்னொரு தடவை நம்ம கற்றுக் கொடுப்போம். அல்லாஹும்ம அஸ்ஹபில் பஅஸ ரப்பன் நாஸ் சொல்லுங்க. இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா.
شفاء
துவா.